பிரபல தொலைக்காட்சி நிறுவனத்தில் பாலியலுக்கு சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் ஒரு ஷோவில் தொகுப்பாளினியாக இருந்து வந்துட்டு இருக்காங்க நம்மளுடைய திவ்யா. இவங்க ஷோவோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா samayal mandhiram. samayal mandhiram திவ்யா அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியுங்க. இவங்க அவ்வப்போது சமூக வலைத்தளத்தில் ரொம்பவே சமுதாய பொறுப்புடன் சில வீடியோக்களை அப்லோட் செஞ்சு தான் வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க வந்துட்டு பல படங்களிலும் நடிச்சிருக்காங்க. சதுரங்க வேட்டை, பூகேலம், இனிமே இப்படித்தான் என சில படங்களில் நடித்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, கல்யாண் இயக்கத்தில் பிரபுதேவா நடித்து வந்துட்டு இருக்கும் குளோபகாலி என்ற படத்துல நம்மளுடைய மொட்டை ராஜேந்திரனுக்கு மனைவியாக நடிக்க போறாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு இப்பதான் முதல் முதல்ல சேர்ந்து நடிக்க போறாங்க. இதுக்கப்புறமா இவங்களுடைய காமெடி வந்துட்டு தமிழ் சினிமாவில் நல்லா பேசப்படும் அப்படின்னு ரொம்பவே எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு யாருக்குமே தெரியாத ஒரு மறுபக்கமும் இருக்குங்க. Sri Arokya health and education அப்படின்ற ஒரு அறக்கட்டளையை இவங்க வந்துட்டு நிர்வாகம் செய்து வந்துட்டு இருக்காங்க. இந்த அறக்கட்டளையில வந்துட்டு தற்போது கல்வி வசதி இல்லாதவர்களுக்கு கல்வி கொடுப்பதும் தொழில் தொடங்குவதற்கு கடன் உதவி செய்வதும் வந்துட்டு இவங்க வேலையா செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய அறக்கட்டளையில ஏகப்பட்ட பேர் தற்போதும் பயனளித்து வந்துட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட இதை பத்தி கேட்கிறப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அறக்கட்டளை தான் வந்துட்டு என்னுடைய உயிர் மூச்சு, இதை நடத்துறதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், இதுக்காகத்தான் ஓடி ஓடி உழைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு ரொம்பவே சென்சேஷனலா பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, தற்போது தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட பேர் வந்துட்டு அறக்கட்டளைகள் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இவங்களும் வந்துட்டு அதே நல்லெண்ணத்துடன் தான் வந்துட்டு அறக்கட்டளை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கும் வந்துட்டு பல உதவிகள் வந்துட்டு கிடைக்கணும் அப்படின்னு பல பேர் தற்போது இவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.